இல்லைங்க, பாட்டை மாற்றிட்டாங்க. இதுக்கு எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. இங்கே பார்த்தீங்களா,
அகத்தியரோட இன்னொரு வருஷம். என்ன முருகர் ஒரு 10 டைம் தான் கூப்பிட்டுருக்கேன்.
வேறு லெவலில் இருக்குது கிளைமேட்டு. ஆக்சுவலாக கரெக்டாக தாண்டிக்குள்ளது கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வந்து ட்ராவல் பண்ணியிருப்போம். ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணாங்க, சூப்பராக இருக்குது. சொல்லுங்கள்,
என்ன சொல்லணும்? குளிருது, நல்லா இருக்கு.
உங்களுக்கு தெரியுதா? அப்படியே கண்டது எங்களை பேச ஆறாப்புல.
அது ஏதோ ஒரு கவிதை வரும் எனக்கு இப்போ டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
சொல்லுங்க, உங்கள் மனைவியை நினைச்ச ஒரு கவிதை சொல்லுங்க. இல்லை சொல்லுங்க.
அதுக்குன்னு தனியா டைம் எடுத்து நீங்க தான் வந்துட்டு என்னை கொஞ்சம் ஃப்ரீயா விட்டீங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து யோசிச்சு அதுக்கப்புறம் சொல்லுவேன்.
ஆஹா, ஆ ஓகே, சரி பரவாயில்ல.
இப்போ டக்குன்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவேன்?
இப்போ என்ன தோணுதா சொல்லுங்க.
ஒன்றும் தோணல,
இல்லைங்க உங்களுக்கு ஒதுருதுங்க. ஏம்மா தங்கச்சிமா, எந்த கவிதையும் வரலையாம்மா?
கவிதை வரல. அது வரும், அதுக்கான சுச்சுவேஷன் வரும்போது வரும்.
வரும்.
இப்போ வரல.
ஓகே, அவனுக்கு என்ன சுச்சுவேஷன் வந்து அமையலையா?
வீடியோ வச்சு கொடுத்துருக்கீங்க.
சொல்லுங்க ராசி, இந்த ஒரு 5 நிமிஷம் ட்ரக் எப்படி இருக்கு? பாருங்க, ஆக்சுவலாக இந்த பக்கம் ஒரு வழி வருதுன்னு நினைக்கிறேன். இது பாரு, மயில் மாதிரி இருக்கு பாரு. ஐயோ, இது ஒரு மயில் மாதிரி இருக்கு. ஆனால் எங்க முருகரோ?
வேண்டாம் எனக்கு.
அதான் இதுதான் நல்லா இருக்கு.
அப்படிங்களா?
ஹாய்.
ஹலோ.
மழை வந்தா கூட நல்லா இருக்கு. சரி, வெயில் வந்தா கூட நல்லா இருக்காது, இந்த மிஸ்ட் தான் நல்லா இருக்கு.
Thank you.
ஆமாம்,
இங்கெல்லாம் அருமையா இருக்கு.
இருந்தாலும் வந்து எனக்கு நல்லா தெரியுது,
சரி, எனக்கு வேற எங்கேயாவது ஒரு இடத்துல 5 நிமிஷம் உட்காந்தீங்கன்னா ஒரு 2 GB என் போன்ல 2 GB clear பண்ணிடுவேன்.
இவர் போன புடுங்க.
அதெல்லாம் நீங்க வரதுக்கு முன்னாடி கிளியர் பண்ணுங்க. காலையில என்ன
ஏன்னா நான் அப்படி பண்ண முடியல எங்க போனாலும்.
வேற ஃபோன்ல எடுத்துருங்க, அப்புறமே காப்பி பண்ணுங்க. அவ்வளவுதான்.
ஏய் வேணி பார்த்து
நீங்க இறக்கிறது ரொம்ப நான் மட்டும் இறக்க மாட்டேன். கொஞ்சம் நேரத்துக்கு பயம் இருக்கும்.
கோயிலுக்கு போகிறவர்களும் மனசில் கொஞ்சம் பயத்தோடவே போங்க.
கடவுள் பார்த்து பாருண்ணா.
எல்லாம் மேல இருக்கும் பாத்துக்கோங்க.
தானே இருக்காரு
டேய்,
சிவன் இவரு
முருகன், அவருக்குள்ளதான் முருகன் இருக்காரு.
அநேகமாக இந்த ட்ரக்கில் வந்து எங்களுடைய பயணத்தை பற்றி இது வந்து நம்ம நல்லா டீப்பாக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன்
என் சித்தப்பா.
யாருக்கு?
அவர் வீடியோ
உங்களுக்கு. ஏன்னா இவங்க எப்போ பார்த்தாலும் வந்து கோவிலுக்கு போகிறேன், சாமியை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறானுங்களே.
ஆக்சுவலா இது வந்துட்டு ஏமாத்துறது.
அருமையா இருக்கு.
நான் வீடியோல சொல்லுவேன், இவங்க சாமி பார்க்க போறவங்க ஊர் சுத்ததான் போறாங்க.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்து எப்பவுமே சரி,
எங்கள் பயணம் கடவுளை தேடி.
அருண் அங்கிருந்து அப்படியே வீடியோ எடுத்து நம்ம ஒருத்தர் அப்படியே போகலாம்.
நாங்கள் எப்பவுமே சரி உண்மையிலேயே வந்து உண்மையிலேயே வந்து பக்தி இருக்குமா, பக்தி இல்லாமலாம் இருக்காது.
பக்தி இருக்கனால தானே இவ்வளவு தைரியமா வரும்
ஆமாம். ஸோ அவர் தேடி போகும்போது வந்து சரி, என்னது குழந்தை பசங்க நம்மளை தேடி இவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்களே, அவங்களுக்கு நம்மளால் ஏதாவது வந்து எது அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலான்னு சிவபெருமான் நமக்கு கொடுத்த வரம் இதெல்லாம்.
அப்படின்னு பார்த்து ஏதாவது பண்ணி விடுவாரு.
என்ன
என்ன கரெக்டா சொல்லுங்க.
கொடுத்துதான் ஆகணும். உங்க போன் எங்க முன்னாடி போயிடுச்சா?
நம்ம சிவனை பார்க்க வரலன்னா
பாருங்க, 1000 ரூபாய் கொடுத்தேன்.
போதும்.
இதெல்லாம் எப்படி பார்த்துருப்போம்? இதெல்லாம் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் மூவியில் வந்து இது ஒரு
நார்னியால வரும்ல.
நார்னியா ஐசிஐஜி படத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஃபிக்ஸ் போட்டு எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியே இருக்குது. சீரியஸ்லி பாருங்க, அந்த ஒரு ஃபுல்லாக மிஸ்ட்டு, அதுக்குள்ளே வந்து பார்த்தா மரங்க வந்து ஒரு மாதிரி அப்படியே அப்படியே ஷேடு மாதிரி இருக்குது.
காற்று போனாதான் அந்த மரமே தெரியும்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள் வேணுமா, நீங்கள் ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு இருப்பாரு.
சூப்பரா இருக்குது ட்ரிப். இது ட்ரிப் இல்ல, அவங்க ஏமாத்துறாங்க, சாமி பார்க்க போறாங்க.
இருங்க இருங்க, கொஞ்சம் தெளிவாக வந்து சொல்லிட்டு போங்க, அதுக்கப்புறம்.
இருங்க கொஞ்சம் உளறிக்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
என்ன வீடியோ எல்லாம் எடுக்குது இந்த லூஸ்.
ஆன்மீகமும் இயற்கையும் என்றைக்குமே ஒன்றா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் இப்படி தான் இருக்கும்.
சுத்தமான உருட்டு.
அடுத்த முறை இவளை என்ன பண்ண போகிறேன்னா வந்து கொன்றைக்கு மேலே தான் ஏற்ற போகிறேன் பாருங்க.
ஓ, இதுக்கு சும்மாவே
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா
காதுல பூ வச்சுட்டாங்க இப்பவே.
இங்கே பாருங்க, இது இப்போ இதுதான் 12 வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கிற குறிஞ்சி பூவா. செப்பல் போட்டுக்கிறேன், ஏன்னா கையில் எடுத்துக்க முடியல. ஓகே, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க எங்கள் பசங்க, ஏய் நில்றா உடனே அப்படியே காட்டுறேன். அவன் பயந்து ஓடுறான். ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது அவன் வந்து வீடியோக்கு போய் போகிறான்னு. அடுத்து வந்து அவனை தான் சுற்றி சுற்றி வீடியோ எடுக்க போகிறேன்.
ஓ my.
எங்கள் பசங்க கிட்ட வந்து ஒரு அமைதி, ஒரு அடக்கத்தை வந்து நான் இந்த ட்ரெக்கில் பார்க்குறேன்.
கொண்டு வந்தா ஜாயின் பண்ணிடுவான்னு சொன்னேன்.
அங்கே பாருங்க எவ்வளோ அமைதியாக போகிறாங்க பாருங்க. அதுவும் லோக்கி அமைதியாக போகிறான்னா இதெல்லாம் வந்து சரித்திரத்தில் எழுத வேண்டியது.
ஏன்னா நாங்க அமைதியானவங்க.
ஆமாம் ஆமாங்க, 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை சாப்பிட்றதுக்கு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க.
இந்த இடத்துல சாப்பிட்றது எதுவும் இல்லைன்னு அதே
எங்கே கடையே இல்லைனாலும் பரவாயில்ல, இங்கே வந்து செஞ்சு கொடுன்றா.
பசிக்கும்ல.
இல்லை, சாமி மேலே வச்சு தெரியும்.
எங்கே போய் செஞ்சு கொடுக்குறது? எதுங்க?
பிறந்தப்ப பேசல, நான் பேசுறேன்னு வேண்டுனாங்க.
கரெக்டா. இதெல்லாம் ஏறி போன இந்த இடம் தான்.
ஸோ வந்துட்டோம்.
ஏன்னா நான் அப்ப எனக்கு பல்லு இல்ல.
பள்ளி இல்லையா?
ஒரு வழியா ரீச் ஆயிட்டோம்.
பிறந்த குழந்தை எப்படி பேசும்?
வீடுல தண்ணி வந்தது. இப்ப தண்ணி வரல.
யூடியூப்ல
இல்லடா, மழை வந்திருக்கா அப்ப மேபி.
ஷூலாம் இங்கேயே கழட்டி வச்சிருவா.
மழை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், உள்ளே போகும்போது எதுவும் போகக்கூடாது.
ஆ வரலாம், கோயிலுக்கு வரோம்.
இதுதான் கோயிலா இருக்கு. ஆனா இது தாண்டி ஸ்டெப்ஸ் இருக்குல்ல இன்னும்.
இல்லை இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
அவ்வளவுதானா?
இந்த மலை அடிவாரத்தில் தான் இருக்கிறாரு
அதுவும் மலை நான் அது போனா சோறு
பாருங்க. அப்போ கூட பாருங்க, எங்கள் ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து ஒர்க் ஃப்ரம் பண்ணது, ஒர்க் ஃப்ரம் கதவு மலை கேட்குறான்.
கொடுங்க வருஷம் கதை அப்பா
ஆக்சுவலாக நான் தான் கேட்டு பார்த்தேன். ஆனால் ஒர்க் ஃப்ரம் ஜப்பான் கொடுங்கன்னு கேட்டு பார்த்தேன், அவர் தரமாட்டேன்ட்டாரு.
வீட்டை பத்தி நம்ம இங்க இருக்கிறதான் போயிட்டு வந்து சம்பாரிச்சு வாழ்றதே இங்கதான். இங்கதான் சம்பாதிக்கிறது.
வேறு லெவலில் அழகாக கட்டிருக்காங்க. இப்போ தான் கட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சூப்பரா கட்டிருக்காங்க பாருங்க, கம்பெனி
இதெல்லாம் இங்க எடுத்துட்டு வந்து
சூப்பராக இருக்குல்ல?
ஐயப்பன் இங்க இருக்காரு.
ஆண்டி எப்பட்றா அது?
இல்ல ஐயப்பன் இங்க
இல்ல, அங்க உள்ள ஐயப்பன் இருக்காங்க.
மேலே ஆண்டியப்பன் போட்டுருந்துச்சு.
இல்ல, நான் இங்க உள்ள சாமியை பார்த்தேன்.
அப்படியா?
ஐயப்பன்.
வர வர இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. அப்புறம் வரேன் சபரிமலைக்கு.
இங்கே வேற எதுவுமே தெரியல. ஆக்சுவலாக அந்த இடம் தான் வேற லெவலில் இருந்துச்சு. அந்த ஷேடோட அந்த ஷேடு சூப்பராக இருந்துச்சு.
நான் வீடியோ பார்த்தேன்.
நம்ம அது போட்டோ இப்பதான் இங்க வந்திருக்கேன். இங்க
நல்இருளில் நட்டம் பயன்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே, அல்லல் இப்பிறவி அறுப்பானே, ஓ என்று சொல்லற்கரியானே, சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்துள் உள்ளார் சிவனடிக்கு வல்லோரும் ஏற்ற பணிந்து சிவா திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
டைம் லாப்ஸ்.
இங்க பாருங்களேன்.
நான் வரும்போது சொல்லிட்டே வந்தேன், இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருந்தால் இங்கே வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து கண்ணை மூடி ஒரு திருவாசகம் பாடிட்டு கண்ணை திறந்து பார்க்குறேன். இங்கே பாருங்களேன், நான் ரெண்டு வீடியோவுமே போடுறேன். நான் திருவாசகம் பாடுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ, பாடினதுக்கு அப்புறம் ஒரு வீடியோ. வேற லெவல்
கொஞ்சம் சொன்னீங்க.
சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க,
அவன் நீ தானே கேட்ட, அதான் பாரு இந்த இருக்குல்ல.
அநேகமாக கதவு மலைநாதன் தான் நமக்கு அந்த ஒரு
அதானே பெரும்பாறை, பெரும்பாறை தானே.
கடைசியில ஒண்ணு இருக்கு, அது என்ன மலை?
அந்த பயத்தை வந்து தீர்ப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கொண்டமலை கொண்டரங்கி மலை ஏறி பார்த்தீங்களா, முழுசா சாமியாரா மாத்திட்டோம். இவன் அடிக்கிற அடியில மேல இருக்கிற தேனி எல்லாம் வந்து எல்லாரையும் ரெண்டு போடு போட்டு அனுப்ப போகுது.
ஐயோ வேண்டாம்.
வர ஆரம்பிச்சிருச்சாண்டா.
அடுத்த வாட்டி இந்த ஆன்மீகத்துல மூழ்கி அடுத்த வாட்டி நான் எங்கன்னா இப்படி உட்கார்ந்திருக்க போறேன், என்ன பார்க்க எல்லாம் வர போறேன்.
நல்லா இருக்குல்ல?
புதுசா ஒரு மலை.
அவ்வளோதான் மக்களே, கிளம்பிட்டோம், முடிஞ்சிருச்சு. வந்தோம், நல்லா சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கதவு மலைநாதனை பார்த்தோம். பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்புறோம்.
இங்கதான் நடந்து வந்தோமா, வாயே திறக்கல.
இந்த பாருங்க, நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த மரம்லாம் வந்து பார்த்தா இங்கே தான் இருக்குது. பாருங்க, இங்கே தான் வந்தோமான்றது சத்தியமாக ஞாபகம் இல்லை. ஏதோ நேற்று ஒரு இடத்துக்கு போய் வந்து இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இதை நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. ஓகே, அவ்வளோதான். இந்த ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக முடிஞ்சிச்சு. இதோட வீடியோ எல்லா வீடியோ முடிஞ்சிச்சு. இதோட என்ன பண்ண போகிறோம், நேராக திண்டுக்கல் போயிட்டு அங்கேருந்து நேராக இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்தே பாரத் ட்ரெயினில் புக் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஓகே, வீடியோ எண்டிங்கில் அண்ணனுக்கு ஒரு தேங்க்ஸை போட்டுருவோம். Ranjith ப்ரோ, நெக்ஸ்ட்டு தொப்பையசாமி மலையா? தொப்பையசாமி மலை, கொண்டரங்கி மலை, ரங்கன் மலை, மூணுத்தில் ஒரு 2 மலையை ஒரு பிளானை போட்டு அண்ணனை கூப்பிட்டு கிளம்பிடுவோம். ஓகேவா? என்ன டீம் ஓகே தானே? என்ன டீம் ஓகே தானேன்னு சொன்னால் வாயை திறக்க மாட்டாங்க.
Yes yes yes.
என் கொண்ட மட்டும்தான்.
ஓகே தானே?
Okay
ஆ okay
எங்கேயும் ஓகேவாடா?
okay.
Okay.
Thank you. அப்படியே அந்த சில்லுன்னு ஒரு காற்று, அந்த நெத்தியில் அந்த பட்டை, அந்த சந்தனம், குங்குமம். இந்த காற்று ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அடிச்சுது. உள்ளுக்குள்ள அவ்வளோ ஒரு பயம். ஆனால் இப்போ இந்த காற்று அடிக்கும் போது எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது தெரியுமா? வேற லெவலில் இருக்குது. சீரியஸ்லி சொல்கிறேன், நான் கதவு மலை வந்து எனக்கு இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. போவோம், கதவு மலை ஆண்டவரை பார்ப்போன்ற அந்த ஒரு சந்தோஷம் மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு ஒரு மலைக்கும் ஒரு ஒரு ட்ரெக்கிங்க்கும் ஒரு ஒரு அனுபவம் தான்.
சாரி நண்பர்களே, உங்களுக்கு வந்து நான்
கதை வரலாறு சொல்லிடணும். பட் ஆனா
உயிர் வளம் முக்கியமா இருந்தனால வார்த்தை வரல.
அவளுக்கு உயிர் முக்கியமாக இருந்ததுனால அதை மறந்துட்டாங்க.
இப்ப சொல்லுங்க.
சரி சொல்லுங்க.
வரலாறு.
ஆக்சுவலா வந்துட்டு கதவு மலைக்கு பேர் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா, அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கதவு மாதிரி இருக்குமா, அதனால கதவு மலை. இது மவுண்டனால மலை, கதவு பிளஸ் மலை is equal to கதவு மலை. அங்க வந்து சிவன் இருந்தனால கதவு மலை சிவன் டெம்பிள். பட் ஆனா அவர் ஏன் இங்க வந்து உட்காந்துருக்காருன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா நான் படிச்சுட்டு அப்புறமா சொல்றேன். ஓகே,
எனக்கு புரியல. கதவு மாதிரி இருந்ததுனால கதவு மலை,
இல்ல அது
கதவு எங்க இருக்கு?
மற்ற ஸ்டோரி எங்களுக்கு தெரியல.
ட்ரூ தான். அது
கதவு எங்க இருந்துச்சு?
இல்லை, அந்த மலையோடைய அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா
அந்த அமைப்பே கதவு ஸ்ட்ரக்சர்ல இருக்குமா?
இப்படி இருக்குமா?
ஆக்சுவலாக இது வந்து உண்மையாக தெரியாது. நான் எனக்கு பார்த்து புரிஞ்சது என்னென்னா, அங்கே எதிரில் இருக்க இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தா ஃபுல்லாக ஓப்பனாக இருக்குது.
இல்ல அது
அந்த காற்று மொத்தம் வரும் இல்லைங்களா, அந்த காற்றை தடுத்து ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தா டேரக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தா ஒரு இடம் இருக்கும்ல.
அதாவது நம்ம வந்து சொல்லுவாங்கல்ல, like அம்மா கிட்ட இருக்கும்போது அந்த அந்த பாப்பாக்கு வந்து வார்ம்த் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நாங்க அந்த இடத்துக்கு போனோடனே அந்த வார்ம்த், இங்க நடந்து போறப்போ ஃபுல்லா இருட்டு, அந்த புகை, அதுக்கப்புறம் பனி, காத்து எல்லாமே இருந்தது. அந்த இடத்துல உட்கார்ந்தோடனே ஒரு அந்த வார்ம்த், அந்த அந்த சொல்ல தெரியல, அந்த வார்ம்த் வந்து நல்லா இருந்தது.
கதகதப்பா இருந்தா
அதுக்கப்புறமா வந்து அந்த ஃபேஸ் வடிவுல நம்ம வந்து பார்த்தோம். ஃபேஸ் நல்லா சிரிச்ச முகமா இருந்தது.
முருகர் மாதிரியே இருக்காரு. முருகர் மலை முருகர் மாதிரியே தான் இருக்காரு.
ஃபேஸ் இப்போ வந்து இப்ப பாருங்களேன், இப்போ என் ஃபேஸ் இருக்கா?
முருகர் மாதிரி இல்ல, சிவனை மாதிரி முருகர் இருக்காரு. அப்பா மாதிரி தானே புள்ள.
ஆமாம், கரெக்டு.
இப்போ என் ஃபேஸ் இருக்கு, என் பாவம் வந்து என் ஃபேஸ் ஒரு குட்டியா இருக்குல்ல.
இருந்தாலும் வந்து
ஆனா அங்க பாத்தீங்கன்னா சாமி ஃபேஸ் வந்து குட்டியா இருக்கு, ஆனா கை வந்து நல்லா பெருசா இருந்துச்சு. இந்தா நான் இருக்கேன் அப்போ அப்படின்னு சொன்ன மாதிரி நல்லா இருந்துச்சு.
இந்த அளவுக்கு கவனிச்சிருக்கா?
அழகா இருந்துச்சு.
அதாவது ஆள் பார்க்கறது தான் டம்மி பீஸ் மாதிரி தெரியும். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து அவள் ஷார்ப் பண்ணுறது யாருக்கும் தெரியாது. பட் ஆனால் எங்களுக்கு தெரியும். அது வந்து எப்போனா அது ஒரு 4 இடத்துல கிராஸ் பண்ணும்போது அப்படி இப்படி வந்து பார்த்தா கொஞ்சம் ஜர்க் ஆகும். மற்றபடி கோவிலுக்குலாம் போயிட்டீங்கன்னு வைங்களேன், வேறு லெவல் பண்ணுவோம்.
நவீன் ஔவையார்.
மாடர்ன் ஔவையார் நான் வச்சிருக்க பேர் நவீன ஔவையார் இல்லை, மாடர்ன் ஔவையார். ஓகே ஓகே நண்பர்களே.
இன்னைக்கு அவர் கிரீன் கலர்ல இருந்தாரு, கிரீன் கலர்.
எஸ், என் ஒய்ஃபுக்கு க்ரீன் கலர் ரொம்ப பிடிக்கும். இதை வச்சு போய் ஐஸ் வச்சிருவேன். ஓகே, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், கிளம்புறோம். எங்களுக்காக நிறைய எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. பாய்.
ஸ்டே வேற எங்கேயாவது பண்ணுங்க. பூம்பாறை வந்து வியூ பார்க்க தான் ஓகே.
ஸ்டே பக்கத்துல இந்த மாதிரி ஸ்டே.
அங்க நிறைய இல்ல பூக்கள் போயிடுங்க.
இங்கே இந்த மயில் உருவம் இருக்கும், அங்கே வந்து முருகர் பாதம் இருக்கும். முருகர் பாதத்தை வந்து நான் வீடியோவில் கவர் பண்ணல, ஏன்னா நீங்கள் வந்து பார்த்துங்க. ஓகேவா? இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாலமுருகர் கோவிலில் இருக்கோம். தாண்டிக்குடி பாலமுருகர் கோவிலில். வேணிமா வந்து என்னை வந்து முறைச்சிட்ருக்கா, என்னன்னு தெரில. சொல்லுங்கள் வேணிமா,
ஒன்றும் இல்லைண்ணா, நல்லா முருகன் பார்த்தாச்சு.
என்னாச்சு? பார்த்தாச்சு, சிவனும் பார்த்தாச்சு, சாட்டிஸ்ஃபைடா?
அந்த ட்ரிப்போட சாட்டிஸ்ஃபைடு.
சூப்பர்மா. இங்க பாருங்க, பாறையில் ஒரு பலாமரம் வருது, தெரியுதா?
ஆமா, இப்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு.
இதான் பாலமுருகன் கோவில், தாண்டிக்குடி பாலமுருகன் கோவில். இங்கே பாருங்க.
இது ஸ்தல வரலாறு சொல்லுங்க.
இது இந்த ஸ்தல வரலாறு சொல்லுங்க.
நீங்க தான் சொல்லணும்.
எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க, நான் அதெல்லாம் எதுவும் படிச்சதில்லை. அங்கே போயிட்டு சாமியை பார்த்துட்டு ஃபீல் பண்ணி ஏதோ ரெண்டு பாட்டு பாட்டு கிளம்பிடுவேன்.
நான் சிவன் பக்தன் சொல்லிருங்க.
ஸ்தல வரலாறுலாம் உட்காந்து படிச்சதே கிடையாது. இந்த வாட்டி ரெண்டு இடத்துக்கு ஸ்தல வரலாறு சொல்லியிருக்காங்க எங்கள் மேடம். இந்த ஸ்தலத்துக்கு ஏதாவது ஒரு வரலாறு அவங்களே கிரியேட் பண்ணுவாங்க பாருங்களேன்.
கிரியேட் இல்ல, உண்மைதான். ஆக்சுவலா வந்து பழனிக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க இங்க தான் இருந்தாங்களாம்.
சொல்லுங்கள்.
இங்க ஒரு கால் வச்சு அவங்க இங்க இருந்து தாண்டி தான் பழனிக்கு போனாங்க. அதனால இந்த ஊருக்கு தாண்டிக்குடின்னு பேர் வந்துச்சு.
இங்கேருந்து தாண்டினதுனால நடுவில் ஊர் வந்தனால தாண்டிக்குடி.
ஆமா.
தாண்டி போனாருன்னா தாண்டி பழனின்னு தானே வைக்கணும். அது ஏன் தாண்டி
விக்கி பார்த்தீங்களா நேற்று ஊருகா மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி தாண்டி போய் குடியேறதுனால தாண்டிக்குடி.
அந்த கேள்வியெல்லாம் நம்ம முருகர்ட்ட தான் நியாயமா கேட்கணும்.
நல்ல வேல்டா.
முருகர்ட்ட தான் நியாயமா இந்த கேள்வியெல்லாம் கிராஸ் கொஸ்டின்ஸ் கேட்கணும். அவர் வந்துட்டு இங்கேயும் அதனாலதான் பாலமுருகனா இருக்காரு. I think இது பால தண்டாயுதபாணியா இல்ல பாலமுருகன்,
பால முருகன்.
பாலமுருகன் கோவில்.
அங்க பால தண்டாயுதபாணியா இருக்காங்க.
ஆக்சுவலாக விக்கி சொன்னால் இங்கேருந்து தாண்டி குடியேறினதுனால அந்த ஊர் பேர் தாண்டிக்குடி. வேற லெவலில்
குடியேறினது பழனிக்கு இல்ல.
விக்கி கொஞ்சம் தேவையான அளவு போட்டாருன்னு தெரியல.
ஊறுகாய் காமெடி மாதிரி இது வந்து கொஞ்சம் உன்னிப்பாக நம்ம கவனிக்க
கவனிக்கிறோம் யூடியூப்ல.
வேண்டியது. நீங்கள் ஊறுகாய் காமெடி என்னன்னு கேட்கலாம், அது வந்து இங்கே சொல்லக்கூடாது. அது பப்ளிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணால் வந்து அவங்க கொஞ்சம் கஷ்டமாயிடுவாங்க. ஓகே, நம்ம வேணால் அந்த ஊறுகாய் காமெடி நான் வேறு யாருக்குன்னா பேட்டி எடுத்து உங்களுக்கு போடுறேன்.
ஃபைனலாக நான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கேப் டிரைவரை பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா எங்களுடைய இந்த திண்டுக்கல் கதவுமலை ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இவ்வளோ மெமரபுள் ட்ரிப்பாக மாறினதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா main reason and one of the reason வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய டிரைவர் வந்து Ranjith உம் கூட. தாண்டிக்குடி போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்முகா ட்ராவல்ஸில் தான் வந்து பார்த்தோன்னா கேப் ஒன்று புக் பண்ணியிருந்தோம். ஒரு 11 பேர் போகிறா போல். ஈவன் சொன்ன டைமுக்கு ஆன் டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களை திண்டுக்கல்லில் பிக்கப் பண்ணார். சிறுமலை கூட்டு போனதும் சரி, அங்கே இருக்க பிளேசஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ரெஃபர் பண்ணுறதும் சரி, பயங்கர கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம் இல்லையா, இங்கே நிறுத்துங்க அங்கே நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட கேட்டு வந்தோம். அவருமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே சொன்னாலும் நிப்பாட்டினார், எங்கே கூட்டு போக சொன்னாலும் கூட்டு போனார். ஈவன் அந்த ஒரு 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஃப்ரெண்டாகவே மாறி எங்கள் கூடவே வந்து ட்ராவல் பண்ணார். உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேப் டிரைவர்ஸ் கிடைக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்லுவேன். ஸோ ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக இருந்துச்சு. எங்களுடைய ட்ரிப் வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு மெமரபுளாக மாறுச்சுன்னா அதுக்கு மெயின் ரீசன் எங்களுடைய கேப் டிரைவர். இவருடைய கான்டாக்ட்